வணக்கம். DAN Tamil Oli யின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். தமிழரசு கட்சி தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்யவில்லை என தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். பிரிக்கப்படாத நாட்டுக்குள் மீளப்பெற முடியாத அதிகார பகிர்வில் சமஷ்டி கட்டமைப்பை கொண்ட எந்த பெயரை கொண்ட தீர்வையும் ஏற்க தயார் எனவும், ஒற்றையாட்சியை ஏற்கவும் இல்லை, சமஷ்டியை கைவிடவும் இல்லை எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்தார். யாழில் நேற்று மாலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
அடிப்படை கோட்பாடு என்னவாகில், ஒரு பிரிக்கப்படாத நாட்டுக்குள்ளே மீள பெற முடியாத அதிகார பகிர்வு, அது சமஷ்டி கட்டமைப்பின் அடிப்படையிலாக இருத்தல் வேண்டும். அது எந்த பெயரில் அழைக்கப்பட்டாலும் சமஷ்டி கட்டமைப்பு சொல்லியிருக்கிறோம், மீளப்பட முடியாதது சொல்லியிருக்கிறோம், பிரிக்கப்படாத நாடு சொல்லியிருக்கிறோம், என்ன பேரில் அழைக்கப்பட அதிகார பகிர்வு தான் என்று சொல்லியிருக்கோம், தெளிவாக சொல்லி. இதில் எந்த இடத்திலேயாவது நாங்கள் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்கிறோம் என்று அந்த கருத்தில் கிடையாது. அல்ல சமஷ்டியை கைவிட்டு கொண்டோம் என்றது கிடையாது. ஏன்னா சமஷ்டியை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். திரு கஜேந்திரகுமாரும் கஜேந்திரனும் சொல்லுறது போலே நாங்கள் தமிழரசு கட்சி தமிழினத்துக்கு துரோகம் செய்த என்றெல்லாம் அது அபாண்டமானது, விஷமத்தனமானது. ஏன்னா எந்த இடத்திலேயும் நாங்கள் நிச்சயமாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் மாகாண சபை முறை வலியுறுத்தப்பட வேண்டும் என்றும் அது எங்களுடைய இலக்கு பேச்சுவார்த்தையில் அடிப்படையான நோக்கம். எல்லா கட்சிகளோட இணைந்து செயல்படுறது தயார். அதுக்கான ஏற்பாடு செய்கிறதுக்கு நான் முன்னிக்கிறேன். நீங்கள் எங்களை தோசி திட்டு திட்டன்னு திட்டி விமர்சித்து சப்பி துப்பி கொண்டிருக்க அது யாருக்கு சாதகமாக அமைஞ்சாலும் நீங்கள் இப்போவாது நினைஞ்சு கொள்ளணும். அதுதான் என்பிபிக்கு சாதகமாக அமைஞ்சார்கள் 3 ஆசனம் எடுக்க வேண்டி வந்தேன். இது ஒரு வேண்டுகோள் என்று தான் நான் நினைக்கிறேன். ரெண்டு விடயம் தெளிவாக மக்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். கட்சியில் கை வச்சா அதற்கு எந்த தரத்தில் அந்த வருகிறதோ அந்த தரத்தில் நான் பதில் சொல்லுவேன். அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நாங்கள் இன்னொரு வகை ஒற்றுமையாக இனம் சார்ந்து கூட்டாக இணைந்து எங்களுடைய தளத்தில் நின்று கொண்டு பொது விடயங்களை உண்டாக இருந்து பொது மையத்தில் இருந்து செயல்படுவதற்கு உங்களுக்கு அழைப்பு விடுகிறேன். ஏற்கனவே விட்ட அழைப்புகளுக்கு சாதகமாக பதிலளியுங்கள். ஏற்கனவே டிடிஎன்ஏ சாதகமாக பதிலளிச்சிருக்கு. நீங்கள் கட்சியாக இருங்க, நாங்கள் கட்சியாக இருப்போம், பொது விடயங்களும் உண்டா போவோம். அந்த மாதிரி எங்கட கொள்கை. பின்ன இனி டிஎன்ஏ அதிலெல்லாம் டிடிஎன்ஏ டிஎன்ஏ அந்த பேரவை இந்த பேரவை இதெல்லாம் சரி வராது. நீங்கள் கூட கட்சியை வச்சுக்கொள்ளுங்கோ, நாங்களும் வச்சுக்கொள்கிறோம். ஒன்றாக ஒரு தளங்களில் நின்று கூட்டு தலைமையாக இணைந்து செயல்படுறதுக்கான சூழலை உருவாக்கணும், அதற்கான ஒத்துழைப்பை தரும்படி இதாலும் சொல்லிக்கொள்கிறேன். இனியாவது நாங்கள் எல்லாரும் தமிழ் தேசிய கட்சிகள் முதலில் ஒரு பொது விடயங்கள் எல்லாம் அடங்கும், அந்த சொல்லிலே எல்லாம் அடங்கும்.
அகில இலங்கை சைவ புலவர் சங்கத்தின் பட்டமளிப்பு விழா நேற்று இடம்பெற்றது. அகில இலங்கை சைவ புலவர் சங்கத்தின் 62வது பட்டமளிப்பு விழாவும் சைவ மாநாடும் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. அகில இலங்கை சைவ புலவர் சங்கத்தின் தலைவர் கார்த்திகேசன் கமலநாதன் தலைமையில் யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை வீரமணி ஐயர் கலையரங்கில் இடம்பெற்றது. இதன்போது சைவ புலவர் பட்டங்களை பெற்றவர்களுக்கான பட்டங்கள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் சைவத்துக்காக நீண்ட காலம் சேவையாற்றியவர்களுக்கு விசேட கௌரவ பட்டங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் முதன்மை விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக இந்து கற்கைகள் பீடத்தின் பேராசிரியர் மான பால கைலாசநாத குருக்கள் கலந்து கொண்டதுடன் சிறப்பு அதிதிகளாக தவ திரு வேலன் சுவாமிகள் மற்றும் கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கலாசாலையின் அதிபர் செந்தமிழ் சொல்லர்வி லலிசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாண மத்திய கல்லூரி நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளை எவ்வாறு முன்னெடுப்பது என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது. நீண்ட காலம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்ட யாழ் மத்திய கல்லூரி நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளை எவ்வாறு முன்னெடுப்பது என்ற குழப்பம் காரணமாக ஆரம்பகட்ட நிகழ்வில் வைக்கப்பட்ட நினைவுக்கல்லை திரை நீக்கம் செய்ய மறுத்து விளையாட்டுத்துறை அமைச்சர் வெளியேறினார். யாழ் மத்திய கல்லூரி நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளின் ஆரம்பகட்ட வேலைகளை முன்னெடுக்க விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில்குமார் கமகே நேற்று கல்லூரிக்கு விஜயம் செய்த நிலையிலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் 2012ஆம் ஆண்டு ஆழம் கூடிய டைவிங் நீச்சல் தடாகம் யாழ் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. சில வருடங்களிலேயே குறித்த நீச்சல் தடாகம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் மீளவும் குறித்த நீச்சல் தடாகத்தை புனரமைக்க நடவடிக்கைகளை எடுத்திருந்தது. இந்த நிலையில் குறித்த கல்லூரிக்கு விஜயம் செய்த விளையாட்டுத்துறை அமைச்சர் நீச்சல் தடாகத்தை பார்வையிட்டதுடன் டைவிங் நீச்சல் தடாகம் எனும் போது ஒரு குறிப்பிட்ட அளவிலானவர்களே பயன்படுத்துவார்கள் என்றும் அதே நேரம் சாதாரணமான ஆழம் குறைந்த நீச்சல் தடாகமாக இதை மாற்றினால் பெரும்பாலானவர்கள் பயன்படுத்துவார்கள், பொது நிதியில் செய்யும் போது அதிகளவானோருக்கு அது நன்மை அளிக்கும் என்று முடிவு எடுத்து அவ்வாறு செய்யலாம் என யோசனையை முன்வைத்தார். குறித்த முயற்சிக்கு யாழ் மத்திய கல்லூரி மட்டத்தில் ஆதரவு மற்றும் எதிர்ப்பு என இரு வேறுபட்ட நிலைப்பாடு காணப்பட்டது. இந்நிலையில் நேற்று மத்திய கல்லூரிக்கு சென்ற அமைச்சர் தனது நிலைப்பாட்டை அங்கு தெரிவித்த போது உள்ளவாறே புனரமைத்து தருமாறு ஒரு தரப்பும் சாதாரண நீச்சல் தடமாக மாற்றி புனரமைத்தாலும் பிரச்சனை இல்லை என கூறி அமைச்சரின் கருத்தை ஏற்று மற்றொரு தரப்பும் தெரிவித்ததால் குழப்பம் ஏற்பட்டது.
குறித்த புனரமைப்புக்கான நினைவுக்கல் திரைநீக்கம் செய்ய வைக்கப்பட்டிருந்த நிலையில் நீச்சல் தடாகம் அருகில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் உரையாற்றிவிட்டு திரை நீக்கம் செய்யுமாறு விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்னிக்கவும் திரை நீக்கம் செய்யாமல் விளையாட்டுத்துறை அமைச்சர் வெளியேறினார். பாடசாலை அதிபர் உள்ளிட்ட சிலர் அமைச்சரை திரை நீக்கம் செய்யுமாறு வலியுறுத்தி கேட்டபோதும் அமைச்சர் அதனை மறுத்தார். பாடசாலை மட்டத்தில் ஒருமித்த நிலைப்பாட்டை எட்டிய பின்னர் அதற்கேற்றவாறு புனரமைப்பு பணிகளை முன்னெடுக்க முடியும் என தெரிவித்து அமைச்சர் வெளியேறினார். இதன்போது அமைச்சருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ் மாநகர சபை உறுப்பினர் சுந்தரமூர்த்தி கபிலன் என பலரும் கலந்து கொண்டனர். 782 வழித்தட பேருந்து சேவையில் புதிய இணைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சங்கானை, சண்டிலிப்பாய் மற்றும் காரைநகர் பிரதேச மக்களின் நலனை கருத்தில் கொண்டு 782 வழித்தட பேருந்து சேவையில் புதிய இணைப்பு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு காரைநகரிடையே போக்குவரத்தில் ஈடுபடும் அரச பேருந்து கொழும்பிலிருந்து வந்து அதிகாலை 5 மணியளவில் யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்துக்கு சென்று அங்குள்ள பயணிகளை ஏற்றியவாறு யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்துக்கு வரும். பின்னர் அங்கிருந்து 5:50 மணிக்கு வழமை போல் காரைநகர் நோக்கி போக்குவரத்து சேவையில் ஈடுபடும். அதுபோல பிற்பகல் 6:20 மணிக்கு யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்துக்கு சென்று அங்குள்ள பயணிகளை ஏற்றியவாறு காரைநகர் நோக்கி போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் என காரைநகர் அரச போக்குவரத்து சாலை முகாமையாளர் தெரிவித்துள்ளார். இந்த சேவையானது நேற்று முதல் இலங்கை போக்குவரத்து சபையினால் இன்று முதல் இலங்கை போக்குவரத்து சபையினால் ஆரம்பிக்கப்பட உள்ளது. செட்டிக்குளத்தில் தெய்வீக கிராம நிகழ்வு இடம்பெற்றது. வவுனியா செட்டிக்குளம் முகத்தான்குளம் சித்தி விக்னேஸ்வரர் ஆலயத்தில் தெய்வீக கிராம நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றது. இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களமும் வெங்கலச்செட்டிக்குள பிரதேச செயலகமும் இணைந்து நடாத்தும் குறித்த நிகழ்வின் ஆரம்ப நிகழ்வான ஆன்மீக ஊர்வலமானது கமநல சேவைகள் நிலையத்தின் முன்பாக ஆரம்பிக்கப்பட்டு ஆலய முன்றலில் முடிவடைந்தது. குறித்த ஊர்வலத்தை தொடர்ந்து விருந்தினர்கள் வரவேற்கப்பட்டு நந்தி கொடியேற்றப்பட்டதுடன் பல்வேறு சமய நிகழ்வுகளும் இடம்பெற்றதுடன் பிரதேச அறநெறி மாணவர்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன. வெங்கல செட்டிக்குள பிரதேச செயலாளர் கே.ந. சுலோஜினியின் வழிகாட்டலில் உதவி திட்டமிடல் பணிப்பாளர் மானா தவமலர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தமிழருவி தானா சிவகுமாரன், இந்து சமய கலாசார அபிவிருத்தி உத்தியோகத்தர் சீனா கஜேந்திரகுமார், கலாசார உத்தியோகத்தர் பானா கிருஷாந்த், கலாசார அபிவிருத்தி உத்தியோகத்தர் கே.ந. சட்சுருவேணு, ஆலய பரிபாலன சபையினர், அறநெறி ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர் என பலரும் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பில் நடைபெற்ற பத்மநாப ஞாபகார்த்த உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டியின் வெற்றி கிண்ணத்தை ஏறாவூர் YSSC இளந்தாரகை அணி கைப்பற்றியது. மட்டக்களப்பில் நடைபெற்ற பத்மநாபா ஞாபகார்த்த சவால் கிண்ண உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டியின் வெற்றி கிண்ணத்தை ஏறாவூர் YSSC இளந்தாரகை அணி கைப்பற்றியது. மட்டக்களப்பு மாவட்ட உதைபந்தாட்ட சம்மேளனத்தின் அனுமதியுடன் பத்மநாபா அறிவாற்றல் கழகத்தின் அனுசரணையுடன் பத்மநாபா ஞாபகார்த்த சவால் கிண்ண உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டியின் இறுதிப் போட்டி வெபர் மைதானத்தில் நடைபெற்றது. மாவட்ட உதைபந்தாட்ட சம்மேளனத்தின் பதிவு செய்யப்பட்ட 32 அணிகள் சுற்றுப்போட்டியில் பங்கு பெற்றன. இறுதிப் போட்டியில் ஏறாவூர் YSSC இளந்தாரகை அணியை எதிர்த்து காத்தான்குடி பாலமுனை நேஷனல் அணி மோதியது. விறுவிறுப்பாக இடம்பெற்ற போட்டியில் 3-0 என்ற கோல் கணக்கில் ஏறாவூர் YSSC இளந்தாரகை அணி வெற்றியீட்டி பத்மநாபா ஞாபகார்த்த சவால் கிண்ணத்தை சுவீகரித்துக் கொண்டது. பத்மநாபா அறிவாற்றல் கழக ஸ்தாபகர் சோலையூரான் யோகராஜாவின் வழிநடத்தலில் மாவட்ட உதைபந்தாட்ட சம்மேளன தலைவர் டி காந்தன் தலைமையில் நடைபெற்ற இறுதிப் போட்டி நிகழ்வில் பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் அழைக்கப்பட்டிருந்தார். சிறப்பு அதிதிகளாக சமூக செயற்பாட்டாளர் தோழர் திருநாவுக்கரசு ஸ்ரீதரன், டான் தொலைக்காட்சி குழும தலைவர் எஸ் குகநாதன், மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை வைத்தியர் கே என் மாதவன், செங்கதிரோன் கோபாலகிருஷ்ணன், மாநகர சபை உறுப்பினர்களான எம் துதீஸ்வரன், எம் உதயராஜ், மட்டக்களப்பு கூட்டுறவு சங்க தலைவர் கனகசபை, மாவட்ட உதைபந்தாட்ட சம்மேளன உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றியீட்டிய ஏறாவூர் YSSC இளந்தாரகை அணிக்கும் இறுதிப் போட்டிக்கு நுழைந்த காத்தான்குடி பாலமுனை நேஷனல் அணிக்கும் அதிதிகள் வெற்றி கிண்ணத்தையும் பரிசல்களையும் வழங்கினர்.
தோழர் நாபா உழைக்கும் மக்களும் அன்றாட மக்களும் ஒட்டுமொத்த சிறுபான்மையின மக்களும் ஒட்டுமொத்த இலங்கையில இடதுசாரி சிந்தனை கொண்ட ஒரு சமூகத்தை உருவாக்க வேணும் என்ற மனநிலையில் என்ன வளர்த்தவர் என்றதில் நான் பெருமை கொள்கிறேன். இரண்டாவது, உலகத்திலே மரடோனாவிலிருந்து இன்றைக்கு கிளியானா போன்ற பொம்பாவே போன்ற எல்லா ஃபுட்பால் பிளேயர்களும் சாதாரண உழைக்கிற வறிய ஏழை மக்கள்ற பிள்ளைகளாகத்தான் இருப்பார்கள். அவர்களை நீங்கள் அவர்கள பேர்களில் அவர்களை தேடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் உலகத்தில் இருக்கிற உழைக்கும் மக்கள்ற சாதாரண மக்கள் தான் இந்த ஃபுட்பாலை விளையாடுற ஆட்கள். அந்த அடிப்படையில் இந்த ஃபுட்பாலை ஒரு உழைக்கும் மக்கள்ற விளையாட்டாக தெரிவு செய்து தான் நான் இந்த விளையாட்டுக்கு என்னால் முடிஞ்ச ஏதாவது செய்யலாம் என்று இந்த விளையாட்டை நாங்கள் ஆரம்பித்த நாங்கள் பத்மநாபா ஃபுட்பாலை அது 1991ஆம் ஆண்டே நாங்கள் ஆரம்பித்த நாங்கள். ஆனால் ஒரு நாட்டில் நடந்த பிரச்சனைகள் காரணமாக அது தொடர்ச்சியாக நடத்த முடியாமல் போய் இப்போ பிற்காலத்தில் 2002க்கு பிறகு அது நடத்த முடிய தேவை எனக்கு ஏற்பட்டதால் அதை நாங்கள் வந்தோம்.
விளையாட்டுகளானது ஒரு சமூகத்தின் எழுச்சிக்காக இளைஞர்களின் பங்களிப்பு இன்றியமையாததொன்றாக காணப்படுகின்றது. இந்த விளையாட்டுக்கள் மூலம் இளைஞர்களின் உடல் வலுவூட்டப்படுவதோடு அதற்கு சமாந்தரமாக சமூக குற்றவிரோத செயல்களில் தாங்கள் ஈடுபடக்கூடாது என்கின்ற அந்த நேர்மறை சிந்தனையை வளர்ப்பதற்குரிய ஒரு களமாக இத்தகைய விளையாட்டுக்கள் அமைகின்றன.
கிளிநொச்சி பெரிய பரந்தன் பகுதியில் யுத்தத்தில் உயிர் இழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. கிளிநொச்சி பெரிய பரந்தன் பகுதியில் யுத்தத்தில் உயிர் இழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் மங்கள வாத்தியங்களோடு அழைத்து வரப்பட்டு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதைத் தொடர்ந்து ஈகைச் சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர். போராளிகள் நலம்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று வவுனியாவில் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. வவுனியா தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் போராளிகள் நலம்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற நிகழ்வில் மாவீரர்களின் பெற்றோர் மங்கள வாத்தியங்களோடு அழைத்து வரப்பட்டு அதன் பின்னர் ஈகைச் சுடரினை 4 மாவீரர்களின் தாயார் ஏற்றி வைத்தார். இதனை அடுத்து நினைவு கல்லறைக்கு 4 மாவீரர்களின் மற்றுமொரு தாய் மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து மாவீரர்களின் திருவுருவப் படங்களுக்கு பெற்றோர் மற்றும் உரித்துடையோரால் மலர் வணக்கம் செலுத்தப்பட்டதோடு கலந்து கொண்டவர்களால் அஞ்சலி தீபங்கள் ஏற்றப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. முல்லைத்தீவு விசுவமடு புத்தடி விநாயகர் ஆலயத்துக்கு அருகாமையில் பிரத்யேகமாக ஒழுங்கமைக்கப்பட்ட இடத்தில் விசுவமடு மேற்கு கிழக்கு பகுதிகளைச் சேர்ந்த மாவீரர்களின் பெற்றோர்கள் உருத்துடையவர்கள் மதிப்பளிக்கப்பட்டனர். விசுவமடு பிரதேசத்தை சேர்ந்த மாவீரர் பெற்றோர்கள் மாலை அணிவிக்கப்பட்டு மங்களவாத்திய இசையுடன் பிரத்யேகமாக ஒழுங்கமைக்கப்பட்ட இடத்துக்கு அழைத்து வரப்பட்டு பொதுச்சுடரினை 3 மாவீரர்களின் சகோதரி புஷ்பராணி ஏற்றி வைத்ததனைத் தொடர்ந்து மாவீரர்களின் பொதுப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மாவீரர் பெற்றோர்கள் மதிப்பளிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது கலை நிகழ்வுகளும் நினைவுரைகளும் இடம்பெற்றதுடன் பெற்றோர்கள் மதிப்பளிக்கப்பட்டு அவர்களுக்கான நினைவு சின்னமும் வழங்கப்பட்டன. புதுக்குடியிருப்பு பிரதேச சபை தவிசாளர் வேலாயுதம் கரிகாலன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் உறுப்பினர் குணா அகிலன், முன்னாள் போராளிகள், மாவீரர்களின் பெற்றோர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.